ஹாய் ஹலோ, நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ இது பட்டினப்பாக்கத்தில் புதுசாக கட்டியிருக்காங்க போல இருக்குது. இது கட்டி நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஏற்கனவே அந்த லைட் ஹவுஸ் கிட்டே இருக்கும் இல்லையா, கார்னரில் நிறைய கடை இருக்கும், அப்போ வந்திருக்கேன். இந்த மார்க்கெட் கட்டி வந்து இதுதான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன். நான் போனது வந்து நைட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் போனேன். அப்போ கூட நிறைய கடைங்க இருந்துச்சு. நண்டு, கொடுவா, வவ்வால், வஞ்சிரம் எல்லா ஃபிஷ்ஷும் வச்சுருந்தாங்க. அங்கேயே க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்றாங்க ஐம்பது ரூபா கொடுத்தா. ஃபிஷ் ரேட்லாம் வந்து கொஞ்சம் ஹையாகவே இருக்குது. நம்ம குவைத்தோட கம்பேர் பண்ணால் வந்து இங்கே வந்து ஃபிஷ் ரேட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு கிலோ வஞ்சிர மீனே வந்து ஆயிரத்தி முந்நூறுபான்னு சொல்கிறாங்க. குவைத்தில் வந்து ஒரு கிலோ வஞ்சிர மீன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இறால், நண்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பார்த்து வாங்கணும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் வாங்கினேன். கொஞ்சம் அந்த செவில்லாம் வந்து பிரித்து காமிங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்ட்டு சொன்னேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவு இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோதான். வாவல் மீன் வந்து கிலோ அறநூறுபா சொல்கிறாங்க. சரி, வந்ததுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகலான்ட்டு ஒரு கொடுவா மீன் வாங்கியிருந்தோம், வாவல் மீன்லாம் வாங்கியிருந்தோம். அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம்.